வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். இந்த ChatGPT மாதிரி AI கருவிகள், அது நம்ம மூளைய, நம்ம யோசிக்கிற திறனை எப்படி மாத்துது? இது நல்லதா இல்ல கெட்டதா? இதுக்காக சில மூளை நல நிபுணர்களோட உரையாடல்கள், அப்புறம் MITல நடந்த ஒரு ஆய்வு, இதுல இருந்து சில முக்கிய தகவல்களை உங்களுக்காக எடுத்திருக்கோம். முக்கியமா AI-யை எப்படி சரியா பயன்படுத்துறது, அதுல என்ன ஆபத்துகள் இருக்கு, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். அந்த MIT ஆய்வுல ஒன்னு சொல்றாங்க பாருங்க. இதுக்கு இன்னும் பியர் ரிவ்யூ வரலனாலும் ChatGPT பயன்படுத்தினவங்களோட மூளை செயல்பாடு 47% குறைஞ்சிருக்காம். என்ன சொல்றீங்க? 47%ஆ?
ஆமா, அதுதான் அந்த ஆய்வு சொல்லுது. இது நம்மள கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா. வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சரி, முதல்ல அந்த MIT ஆய்வு, அதுல வேற என்ன சொல்றாங்க? அதாவது AI வச்சு எழுதுனவங்களுக்கு மூளை செயல்பாடு குறைஞ்சது ஒரு பக்கம்னா, எழுதுன கொஞ்ச நேரத்திலேயே அதை அவங்களால சரியா ஞாபகம் வச்சுக்க முடியலையாம்.
அது மட்டும் இல்லையா?
அது மட்டும் இல்ல, அதுல ஒரு ஓனர்ஷிப், அதாவது இது நான் எழுதுனதுங்கிற அந்த உணர்வே இல்லையாம்.
அப்படியா?
ஆமா, இத வந்து அறிவாற்றல் கடன், அதாவது காக்னிட்டிவ் டெட்னு சொல்றாங்க. AI பயன்படுத்தாத நேரத்திலயும் இந்த பாதிப்பு தொடருமாம். இது கேட்கவே கொஞ்சம் கலக்கமா தான் இருக்கு.
நீங்க சொல்றது சரிதான். நம்ம மூளை ஒரு விஷயத்துக்காக எவ்வளோ வேலை செய்தோ அதுதான் அறிவாற்றல் சுமை, காக்னிட்டிவ் லோட்னு சொல்வோம். ChatGPT மாதிரி கருவிகளை நம்ம அதிகம் பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த சுமை குறையுது.
ஆமா, அது ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியுது.
தெரியுது. ஆனா மூளையை பொறுத்த வரைக்கும் ஒரு விதி இருக்கு. பயன்படுத்து, இல்லனா இழந்துடு. Use it or lose it.
Oh, use it or lose it.
ஆமா, குறைவான மூளை உழைப்பு அது வந்து பிற்காலத்துல மறதி நோய், டிமென்ஷியா வர்றதுக்கான ஆபத்தை அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய சான்றுகள் இருக்கு. ஏன்னா மூளைக்கு இந்த மாதிரி சவால் கொடுக்காம இருந்தா மூளையோட அந்த நெகிழ்வுத்தன்மை, அதாவது பிரெயின் பிளாஸ்டிசிட்டி, அப்புறம் பிரச்சனைகளை சமாளிக்கிற திறன், காக்னிட்டிவ் ரிசர்வ், இதெல்லாம் குறைஞ்சிடும்.
அப்போ வாழ்நாள் முழுக்க புதுசா கத்துக்காதவங்களுக்கு மறதி நோய் ஆபத்து அதிகம்னு சொல்றீங்க?
ஆமா, ஆய்வுகள் அதான் தெளிவா காட்டுது. அந்த அறிவாற்றல் கடன்கிறது கூட இப்படி மூளைக்கு தொடர்ந்து பயிற்சி கொடுக்காததால வர்ற ஒரு விளைவு தான்.
சரி, அப்போ AI கிட்ட எல்லா வேலையும் கொடுத்துட்டா நாம யோசிக்கிறதையே நிறுத்திடுவோமா? கால்குலேட்டர் வந்தப்ப கூட கணக்கு போடுறது சுலபமாச்சு. ஆனா அது நம்ம யோசிக்கிற திறனை குறைக்கலையே.
ஆமா, அது வேற மாதிரி. கால்குலேட்டர் கணக்கீடு செஞ்சுது. ஆனா நாம எப்படி அந்த கணக்கை போடணும்னு யோசிச்சோம்.
ஆமா, ஆனா இங்க யோசிக்கிற வேலையையே AI கிட்ட கொடுத்தா இது வேற மாதிரி ஆபத்து இல்லையா?
நிச்சயமா ஆபத்து இருக்கு. ஆனா அது முக்கியமா எப்போனா நாம அதை செயலற்ற முறையில பயன்படுத்தும் போதுதான். Passive use.
Passive யூஸ்னா?
அதாவது AI கூட நாம பேசுறது, கேள்வி கேட்கறது, அது சொல்றத அப்படியே ஏத்துக்காம கொஞ்சம் யோசிக்கிறது, விமர்சனமா பார்க்கறது, இதெல்லாம் நம்ம சிந்தனையை இன்னும் தூண்டும். ஆனா சும்மா எனக்காக இதை எழுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நாம அதுல கொஞ்சம் கூட யோசிக்காம தலையிடாம இருந்தா அதுதான் மூளைக்கு நல்லதல்ல.
ஓ, புரியுது.
இப்ப சில பேரை பார்க்கறேன், லிங்க்டின்ல எல்லாம் AI எழுதுனதை அப்படியே தான் சொந்த கருத்து மாதிரி போடுறாங்க. இது ரொம்ப தப்பு, ரொம்ப ஆபத்தான போக்கும் கூட.
நீங்க சொல்றது புரியுது. ஆனா எங்க அந்த கோடு இருக்கு? இப்போ ஒரு கட்டுரைக்கு அவுட்லைன் போடணும். அதுக்கு AI பயன்படுத்தினா அதுவும் செயலற்ற பயன்பாடா? இல்ல அது உதவிதானே?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இதை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறத பொறுத்தது. AI ஒரு அவுட்லைன் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை அப்படியே எடுத்துக்காம அதை ஒரு ஆரம்ப புள்ளியா வச்சு உங்க சொந்த ஐடியாஸை அதுல சேர்த்து அதை மாத்தி உங்களுக்கு ஏத்த மாதிரி உருவாக்குனா அது வந்து ஆக்டிவ் என்கேஜ்மெண்ட், அதாவது செயலில் ஈடுபாடு.
சரி.
ஆனா AI கொடுத்ததையே பெருசா மாத்தாம அதையே இறுதியா ஏத்துக்கிட்டா அது செயலற்ற பயன்பாட்டுக்கு பக்கத்துல போயிடும்.
அப்போ முக்கியம் என்னன்னா, நாம அந்த ப்ராசஸ்ல எவ்வளவு நம்ம மூளையை யூஸ் பண்றோங்கிறது தான்.
கரெக்ட். நீங்க எவ்வளவு தூரம் உங்க மூளையை அதுல ஈடுபடுத்துறீங்க என்பதுதான்.
சரி, வளர்ற குழந்தைங்க அவங்க மூளையில இதோட தாக்கம் எப்படி இருக்கும்? ஏன்னா பெரியவங்களுக்கே எப்படின்னா, இன்னும் மூளை முழுசா வளராத குழந்தைங்களுக்கு ஏற்கனவே டெக்னாலஜியால இப்போ இருக்கிற இளைய தலைமுறை மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்குன்னு நிறைய புள்ளி விவரம் சொல்லுதே.
இது உண்மையிலேயே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், ரொம்ப கவலைக்குரிய விஷயமும் கூட. ஏன்னா அந்த பயன்படுத்தி இல்லைன்னா இழந்துடு விதி இருக்கே, அது குழந்தைங்களுக்கு இன்னும் அதிகமா பொருந்தும்.
ஆமா இல்லையா?
அவங்க மூளையை முழுசா பயன்படுத்த கத்துக்கலன்னா அது நிச்சயமா பலவீனமாயிடும். AI ஒரு நல்ல பர்சனல் டியூட்டர் மாதிரி செயல்பட வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுகிட்ட நம்ம கிட்ட இருக்கிற தார்மீக அறிவு, கலாச்சார புரிதல், இல்ல உண்மையான அந்த வலுவூட்டல் கற்றல், அதாவது ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங், தப்பு செஞ்சு அதோட விளைவை சந்திச்சு அதிலிருந்து கத்துக்கிற திறன், இதெல்லாம் அதுகிட்ட கிடையாது இப்போதைக்கு. நம்ம ரொம்ப கவனமா இல்லைன்னா யோசிக்கிற திறனே குறைஞ்ச ஒரு தலைமுறையை உருவாக்கிடுவோமோன்னு ஒரு பயம் இருக்கு.
இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இந்த AI தோழர்கள் பத்தின செய்திகள் வருது. AI companions, ஆனி மாதிரி AI கூட சில பேர் ரொம்ப உணர்வு பூர்வமா பழகுறாங்க, ஏன் காதல் வயப்படுறாங்கன்னு கூட சொல்றாங்க.
ஆமா, கேள்விப்பட்டேன்.
இது நம்ம நிஜமான மனித உறவுகளை எப்படி பாதிக்கும்? குறிப்பா தனிமையில இருக்கிற இளைஞர்களுக்கு இது ஒரு புதுவிதமான ஆபத்தா மாறுமா?
இப்போதைக்கு இருக்கிற AI வந்து உணர்ச்சிகளை நல்லா நக்கல் செய்யுது, அதுல சந்தேகமே இல்லை. ஆனா அதுக்கு நிஜமான உணர்ச்சிகள் கிடையாது. முக்கியமா நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நிஜமான மனித உறவுகள்ல சிக்கல்கள் வரும், சவால்கள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். அதை சமாளிக்க நாம படுற கஷ்டங்கள், இதுதான் நம்ம மூளையை பக்குவப்படுத்துது, வளர்க்குது.
சரிதான்.
எந்த பிரச்சனையும் தராம எப்பவும் நம்மள சந்தோஷமாவே வச்சுக்கிற மாதிரி டிசைன் பண்ண ஒரு சரியான AI துணை, அது இந்த முக்கியமான மூளை வளர்ச்சிக்கு உதவாது. போராட்டமும் சவாலும் தான் வளர்ச்சியை தரும். அது இல்லாம வளர்ச்சி இல்ல.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, AI ஒரு சக்தி வாய்ந்த கருவி, சந்தேகமே இல்ல. ஆனா அத நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் எல்லாமே இருக்கு.
ஆமா.
செயலற்ற முறையில பயன்படுத்தினா நம்ம சிந்தனை திறன், ஞாபக சக்தி இதெல்லாம் குறைஞ்சு மறதி நோய் மாதிரி பிரச்சனைகளுக்கு கூட வழிவகுக்கலாம்.
நிச்சயமா. AI-ய உங்க சிந்தனைக்கு ஒரு உதவியாளரா பாருங்க. உங்க சிந்தனைக்கு ஒரு மாற்றா, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டா நினைக்காதீங்க. AI வச்சு செய்யற வேலைகளையும் உங்க மூளையை மட்டும் முழுசா பயன்படுத்தி செய்யற வேலைகளையும் கலந்து செய்யுங்க. அந்த சமநிலை, பேலன்ஸ் ரொம்ப முக்கியம்.
சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருவேளை எதிர்காலத்துல எல்லாரும் AI-ய ரொம்ப சார்ந்து இருக்கும்போது அத குறைவா பயன்படுத்தி ஆழமா சுயமா யோசிக்கிற திறன் அது ஒரு தனித்துவமான போட்டி நன்மையாக, ஒரு காம்படிட்டிவ் அட்வான்டேஜா மாறுமா? அப்படி யோசிக்கிறவங்களுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.